அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்விடத்திலே நம்முடைய கோரிக்கைகளும் இன்னும் நம்முடைய தேவைகளும் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால், இன்னும் அதிகமான நன்மையை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால், இன்னும் நாம் ஒவ்வொரு நாளும் விழித்தெழுகின்ற அந்த தினத்தில் அல்லாஹுடைய நன்மை நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய பாவத்திலிருந்து விலக வேண்டும் என்று சொன்னால், நாம் அல்லாஹ்விடத்திலே அதிகமான திக்ருகளை அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். இன்னும் அவனுடைய வல்லமையை போற்றி புகழ்ந்து பிறகு நம்முடைய தேவையை அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய ஒரு மூமினாக இருக்க வேண்டும். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சூப்பரான துவாவை கற்றுக் கொடுக்கிறார்கள். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபி அவர்கள் ஒரு திக்ரை கற்றுக் கொடுத்தார்கள். அந்த திக்ரை யார் தினமும் காலையில் 10 முறை ஓதி வருகிறார்களோ அன்றைய தினத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய தேவையை நிறைவேற்றுகிறான், இன்னும் அவர்களுடைய பாவத்தை மன்னிக்கிறான். இன்னும் அவர்கள் எதையெல்லாம் விரும்புகிறார்களோ, அவர்கள் எதையெல்லாம் ஆசைப்படுகிறார்களோ அதை அனைத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைவேற்றி தருவான் என்று சொல்லிவிட்டு இந்த துவாவை நபி அவர்கள் எனக்கு கற்றுத்தந்தார்கள் என்று அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இன்னும் இந்த துவாவை காலையிலும் 10 முறை ஓதினாலும் சரி, அல்லது மாலையிலும் 10 முறை ஓதினாலும் சரி, நாம் ஒரு நாளைக்கு ஒரு காலையிலோ மாலையிலோ 10 முறை நாம் ஓதினோம் என்று சொன்னால், இன்னும் அதோடைய அந்த துவாவுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தா, யார் 10 முறை ஓதுறாங்களோ அவர்களுக்கு 10 முறை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மையை வழங்குகிறான், அவர்கள் மீது 10 முறை அருள் புரிகிறான். அதே போல அவர்களுடைய 10 பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இன்னும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர்கள் எதை விரும்புகிறார்களோ அதை அந்த நோக்கம், அந்த நாட்டம் அவர்களுக்கு நிறைவேறும். இன்னும் அவர்கள் எதை விட்டு விலகுறாங்களோ அதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை விட்டு விலக்கி விடுவான். இன்னும் அன்றைய நாள் முழுவதும் அவனுக்கு ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பும் கிடைக்குது. இன்னும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மனிதன் செய்த அந்த தினத்தில் செய்கின்ற அந்த சிறு சிறு பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். அவர்கள் பெரும் பாவமாக அந்த ஷிர்கை தவிர மீதி அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கின்றான் என்று அந்த ஹதீஸை அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. என்ன அந்த துவா, அந்த துவாவுடைய அவ்வளவு சிறப்பு என்ன என்று பார்த்தால், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து பியதிஹில் கைர யுஹ்யி வ யுமீது வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த துவாவை யார் தினமும் 10 முறை ஓதுறாங்களோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் இப்படிப்பட்ட சிறப்பை எல்லாம் கொடுக்கிறான். 10 முறை அவர்களுக்கு அருள் புரிகிறான். அவர்களுடைய நன்மையை 10 முறை அதிகப்படுத்துகிறான். இன்னும் 10 முறை அவர்களுடைய பாவங்கள் கழிக்கப்படுது. இன்னும் அவர்கள் ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பு கிடைக்குது. அவர்களுடைய நோக்கமும் நாட்டமும் அல்லாஹ் நிறைவேற்றி கொடுக்கிறான். இன்னும் அவர்களுடைய சிறு பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். இந்த துவா, இந்த திக்ருடைய பொருள் என்ன? இது ஒரு துவா தான். நாம் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த துவாவை ஓதலாம். இன்னும் நாம் சும்மா இருக்கும் நேரத்தில், இன்னும் காலை பொழுதை அடையும் பொழுதும், இன்னும் நாம் மாலை பொழுதை அடையும் பொழுதும் இந்த துவாவை அமர்ந்து உள் அச்சத்தோடு, இறை அச்சத்தோடு அதோடைய பொருளை உணர்ந்து நம்முடைய உள்ளத்தை அல்லாஹுடைய சிந்தனையோடு நாம் இந்த துவாவை ஓதினோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகமான நன்மையை தருகிறான். இன்னும் அதிகமான நன்மையை தருவதை விட நாளை மறுமையிலே அந்த மீசானின் தராசனுடைய எடையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகரிக்க செய்யக்கூடிய வார்த்தைகள் இந்த துவா, இந்த திக்ருடைய, இந்த துவாவுடைய அர்த்தங்கள், அல்லாஹுடைய வல்லமையை சொல்லக்கூடிய வார்த்தைகள், அல்லாஹுடைய கண்ணியத்தை சொல்லக்கூடிய வார்த்தைகள், அல்லாஹுடைய ஆட்சியை சொல்லக்கூடிய வார்த்தைகள், அல்லாஹுவை அதிகம் புகழக்கூடிய வார்த்தைகள். இந்த வார்த்தைகளுடைய இதோட அர்த்தத்தை புரிந்து கொண்டு, அதாவது ஒரு துவா ஓதுறோம்னு சொன்னா அல்லது ஒரு திக்ரு செய்யறோம்னு சொன்னா அதோட அர்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். அதோடைய அர்த்தத்தை ஆழமாக நாம் புரிந்து கொண்டு நாம் ஓதினோம்னு சொன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு மிக தனி சிறப்பை அல்லாஹ் கொடுக்கின்றான். இந்த துவாவுடைய பொருள் என்ன? வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் ஒருவனே, அவனுக்கு இணை யாரும் இல்லை, அவனுக்கே ஆட்சி அனைத்தும் உரியது, அவனுக்கே புகழ் அனைத்தும் உரியது, அவனுடைய கைவசமே அனைத்தும் இருக்கின்றன, அவனே உயிர்ப்பிக்க செய்கிறான், அவனே மரணிக்க செய்கிறான், அவனே அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றலுடையவனாக இருக்கிறான், சக்தி பெற்றவனாக இருக்கிறான் என்று அல்லாஹுடைய வல்லமையை சொல்லக்கூடிய ஒரு திக்ரு. ஒவ்வொன்றும் பாருங்களேன், அவனுக்கு நிகர் யாரும் இல்லை, அவன்தான் அனைத்தையும் உயிர்ப்பிக்க செய்கிறான், அவன்தான் அனைத்தையும் மரணிக்க செய்கிறான், அனைத்து ஆட்சி அதிகாரமும் அவனுக்கே உரியது என்று ஒவ்வொரு அடியானும் இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லி நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தும் போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு அதிகமான நன்மையை வழங்குகிறான். ஒவ்வொரு மூமினும் இந்த துவாவை கற்றுக்கொண்டு அதோடைய அர்த்தத்தோடு, நாம பாட்டு வாய் துவா சொல்லிக்கிட்டே இருப்போம், பக்கத்துல பேசுனாங்கன்னு சொன்னா அதுக்கும் பதில் சொல்லிக்கிட்டே இருப்போம். அப்படி இருக்கக்கூடாது. அல்லாஹுடைய சிந்தனையோடு அல்லாஹுடைய நினைவோடு நம்முடைய நாவு துவாவை சொல்லக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். அப்படி நாம் அமர்ந்து திக்ரு செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய காரியத்தை, நம்முடைய நேரம், நம்முடைய நோக்கத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைவேற்றி தருவான். அப்படிப்பட்ட நன்மையை அடையக்கூடிய மக்களாக நீங்களும் நானும் இருக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.